அரசியல் ரீதியாக நான் வந்து நாட்டில் நடக்கூடிய தவறுகள் குறித்து தொடர்ச்சியாக சாட்டுங்கிற வலை நான் பேசிட்டு இருக்கேன் அப்படி அரசியல் ரீதியான ஒரு விமர்சனம் டிடிவி வி தினகரன் மீது நான் வச்சிருந்தேன் எல்லா கட்சியினுடைய தலைவர்கள் மீது நம்ம விமர்சனம் வைக்கிறோம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர்கள் இங்க யாருமே கிடையாது அப்படி விமர்சனத்தை வைக்கிற போது அந்த விமர்சனத்துக்கு அவங்க அவ பதில் சொல்லலாம் இல்லை நான் வந்து ரொம்ப தவறாக பேசியிருக்கேன்னா என் மீது வந்து புகார் கொடுக்கலாம் அந்த புகாரில் நான் தவறாக பேசும்போது போது காவல்துறை நடவடிக்கை போகிறாங்க அப்படி தான் நான் வந்து ஐயா திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் குறித்து பேசிய போது திமுக புகார் கொடுத்துருக்கிறது வழக்கு போட்டிருக்காங்க ஆனால் ஒரு அரசியல் விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாமல் டிடிவி தினகரன் தன்னுடைய அடியாட்களையும் குண்டர்களையும் அனுப்பி என்னுடைய வீட்டில் கடந்த வாரமே என் மனைவி பிள்ளைகள் தனியாக இருக்கும்போது அந்த மகளிரணி பொறுப்பாளர் அமைச்சு மிரட்டியிருக்காங்க சரி போதும் அவங்க வந்து மாவட்ட பொறுப்பாளரை கூப்பிட்டு சொன்னோம் இல்லை அவங்க தெரியாமல் வந்துவிட்டாங்க நாங்கள் அப்படிலாம் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க இப்போ என்னென்னா ஒட்டுமொத்தமான அமமுக கட்சியை சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர் துண்டு அடிப்படையில் கூலிக்கு ஆட்களை கூப்பிட்டு வந்து வீட்டு வாசலில் காரை உடைக்கிற மாதிரி ஆபாசமாக அவதூறாக இழிவாக பேசுகிறாங்க ஒரு அரசியல் விமர்சனத்தை எப்படி எடுத்து எப்படி எடுத்துக்கணும்னு ஒரு இருபது ஆண்டு காலமாக அரசியல் இருக்குதுன்னு சொல்கிற டிடி வித்த நகருக்கு தெரியாதா அவருடைய தூண்டுதலில் அவங்க கிட்ட நாங்கள் தலைமையிலேருந்து சொன்னோம் அதனால் நாங்கள் வந்தோம்ன்றாங்க டிடி வித்த நகர்னு தூண்டி விட்டு போய் வீட்டு வாசல் நின்று மிரட்டுங்க ஆபாசமாக பேசுங்க அப்படி ஆபாசமாக இழிவாக பேசும்போது வீட்டில் கூடியவங்க வந்து பக்கம் அக்கம்பத்து வீட்டார் வந்து அவங்களை அவமானமாக நினைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வைக்கிற கருத்துக்கு எதிர்கொடுத்து வைக்கணும் இல்லை நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும் அதை விட்டுட்டு வீட்டு வாசலில் கோலத்தனமாக வர வேண்டிய அவசியம்னு இருக்குது இதுதான் உங்களுடைய அரசியலா இந்த மிரட்டல் இந்த உருளுக்கு நாங்கள் பயந்துருவோமா ஏங்க இந்த இந்த கட்சியே சிறையிலேருந்து உருவாவில்ல தான் உருவாச்சு எங்கள் அண்ணன் சீமான் வந்து ஜெயிலேருந்து வந்து அந்த கட்சியை ஆரம்பிச்சாரு அப்படி ஜெயிலேருந்து வந்து தான் நாங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த கட்சியில் வந்து அடையாளப்பட்டுருக்கிறோம் நீங்கள் இங்கே வீட்டு வாசனம் நாலு பேர் கத்திட்டா நாங்கள் மிரண்டு உருண்டு இந்த அரசியல் விட்டு பின் வாங்கினோம்னு நினைக்கிறீங்களா டிடி திருவட்ட நான் கேட்க எங்களுக்கு எதிரி கிடையாது நீங்க உங்களை எதிரியாகவும் நான் நினைக்கிறேன் நான் ஒரு கேள்வி கேட்கறத கேள்விக்கு பறிச்சு உள்ள வக்கில்லாமல் நீ வந்து ஆட்கள் அனுப்பிச்சு மிரட்டினா இது எந்த மாதிரியான அரசியல்